கர்ணா இந்துமதி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ள நம்ம பார்க்க போகிறோம். இந்துமதியை பழி வாங்கணும்னு சொல்லிக்கிட்டு தீபாவை பார்த்தோம்னா அவங்க தூக்கிடுதாங்க கிருபா. எதுக்காக இந்த மாதிரிக்கு பண்ணுனாங்க? அது மட்டும் இல்லாமல் தீபாவை எப்படி காப்பாற்ற போகிறாங்க? இதனால பார்த்தோம்னா அவங்க கர்ணா வந்து திவாகர் கிருபா இவங்க ரெண்டு பேரையும் வந்து எதிர்க்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இதனால என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பானுகிட்ட இந்துமதி வந்து சொல்கிறாங்க, சித்ராவோட கல்யாணத்தை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லும் போது அப்போ பானு சொல்கிறாங்க, இதுக்காக நான் உனக்கு என்னன்னாலும் உதவி பண்ணுறேன் இந்துமதி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி போகவும் அப்போ இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத ஜெயந்தி வந்து கேட்டிருந்தாங்க. அப்போ ஜெயந்தி வந்து இந்துமதி கிட்ட கேட்குறாங்க, இந்துமதி நீங்கள் ரெண்டு பேரும் பேசுனதை நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். சித்ராவோட வாழ்க்கையை எப்படியாவது இவங்க ரெண்டு பேர்கிட்ட இருந்து நம்ம காப்பாற்றணுமா அப்படின்னு சொல்லவும் இதுக்கிட்டதுமே இந்துமதி ஜெயந்தியை பார்க்குறாங்க. அக்கா அப்படின்னு சொல்லும் போது, ஆமாம் நீங்கள் ரெண்டு பேரும் நான் பேசுகிறத கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். ஏன்னா சித்ராவோட வாழ்க்கையை நாசம் பண்ணுறதுக்கே அவங்க அப்பா அம்மாவே துணிஞ்சுக்கிட்டாங்க. சுகுணா கிட்ட நம்ம எவ்வளவோ பேசினாலும் அவங்க கேட்குற நிலைமையில இல்லை. அதனால எப்படியாவது சித்ராவோட வாழ்க்கையை நம்ம காப்பாற்றியே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா இங்கே வந்து ஜெயந்தியை தான் காட்டுறாங்க. ஜெயந்தி வந்து ஐஷுன்னு சொல்லிட்டு யாருக்கோ ஃபோன் பண்ணுறாங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போது கிருபா வந்து அது கேட்டிருந்தாங்க. கேட்டதுமே நீ யாருக்கிட்ட நீ ஃபோன் பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ கிருபா வந்து இப்படி வருவாங்கன்னு சொல்லி அவங்க ஜெயந்தி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அப்போ உடனே வந்து அவங்க அப்படியே வந்து தடுமாற ஆரம்பிச்சிருந்தாங்க. யாருக்கிட்ட நீ பேசணும்னு சொல்லிக்கிட்டு உடனே பார்த்தோம்னா அவங்க வந்து சூடு வைக்கிறதுக்காக போகிறாங்க. அந்த நேரத்தில் கரெக்டாக வந்து இந்துமதி வந்து தடுத்து நிறுத்துறாங்க. உங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இந்த மாதிரிக்கு நீங்கள் செய்வீங்க அப்படின்னு சொல்லவும் உடனே கிருபா பார்த்தோம்னா, கிருபால திவாகர் பார்த்தோம்னா, என் பொண்டாட்டியை நான் என்னனாலும் பண்ணுவேன், அதை கேட்கறதுக்கு நீ யாரடி அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, இங்கே பாருங்க, ஃபர்ஸ்ட் பொண்ணுங்களை வாடி பொடின்னு சொல்லி கூப்பிடுறத ஃபர்ஸ்ட் நிறுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எனக்கு எந்த வித சம்மந்தமும் கிடையாது. அப்படி எந்த வித சம்மந்தமும் இல்லாத ஒரு பொண்ணை வந்து இப்படி வாடி பொடின்னு கூப்பிடுறதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது, என்ன அதிகாரம் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், அது மட்டும் இல்லாம ஒரு மனைவின்னு கூட பார்க்காம அவளை போட்டு இப்படி போட்டு அடிச்சு துன்புறுத்துறீங்களே, நீங்களா ஒரு மனுஷன் அப்படிங்கும்போது இப்படி வந்து அடுத்தடுத்து இந்துமதி வந்து அவங்க திவாகர் போட்டு கேள்விக்கு மேல கேள்வி கேட்டுட்டு இருக்கவும் இதை பார்த்துட்டு ஜெயந்தி வந்து பயப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. ஐயோ இந்துமதி இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காரு, இப்போ என்ன நடக்க போகுது தெரியலன்னு சொல்லிட்டு ஜெயந்தி வந்து இந்துமதி கிட்ட சொல்றாங்க, இந்துமதி நீ பேசாதமா அப்படிங்கும்போது, அக்கா நீங்க சும்மா இருங்கக்கா, இவங்களுக்கெல்லாம் இப்படி தான் கொடுக்கணும், இவங்களெல்லாம் இப்படி நீங்க பேசாதனால தான் அவங்க இந்த அளவுக்கு உங்களை போட்டு கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்துமதி பார்த்தோம்னா அவங்க திவாகரை போட்டு பயங்கரமா திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. திட்டினது மட்டும் இல்லாம அவங்க அடிக்கிறது கூட போகவும் இதை கொஞ்சமும் எதிர்பார்க்காத திவாகர் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ ஜெயந்தி வந்து இந்துமதி கிட்ட கெஞ்சி கேட்கவும் அப்போ இந்துமதி வந்து அப்படியே முறைச்சு பார்த்துட்டு போகவும் இதனால திவாகர் வந்து என்னையவா நீ அடிக்கிறதுக்காக கை ஓங்குன, உன்னை என்ன பண்ற பாரு, உங்க அக்காவுக்கு கல்யாணம் நடத்துறதுக்காக தானே 10 லட்ச ரூபா பணத்துக்காக நீங்க வந்திருக்கிற, உன்னை நான் என்ன பண்ற பாரு, நீ என்கிட்ட பணத்தை வாங்கிட்டு போயிட முடியுமா, உங்க அக்காவை நான் சும்மா விட்டுற மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ இங்க பார்த்தோம்னா தீபாவை தான் காட்டுறாங்க. தீபா வந்து நினைக்கிறாங்க, இதுக்கு மேலேயே நம்ம வந்து அவ இந்துமதியை நம்பி எந்த பிரயோஜனமும் கிடையாது, நம்மளே அந்த பணத்தை ஏற்பாடு பண்ண வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு தீபா வந்து அவங்க தெரிஞ்சவங்ககிட்ட எல்லாம் பணம் கேட்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ அவங்க சொல்றாங்க, என்னம்மா அஞ்சா பத்தா கேட்டுட்டு இருக்கிற, நீ கேட்கறது 10 லட்சம், 10 லட்ச ரூபா பணத்துக்கு நான் எங்கே போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அடுத்ததாக பார்த்தோம்னா அவங்க வந்து வட்டிக்கு கொடுப்பாங்களா அவரை போய் தீபா வந்து சந்திக்கிறாங்க. அப்போ அவங்க வந்து பார்த்துக்கும் போது திவாகருக்கு தெரிஞ்ச ஆள் போலுக்கு. அப்போ வந்து அங்கே தீபா வந்து அவர்கிட்ட பணம் கேட்குறத இவங்க வந்து கேட்டுட்டு இருக்கவும், அப்போ எனக்கு வந்து பணம் வேணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, என்னம்மா பணம் வேணும்னு சொல்லிட்டு வந்திருக்கிற, எந்த டாக்குமெண்ட்டும் எதுவும் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், இல்லைங்க ஏற்கனவே நான் ஒருத்தர்கிட்ட 20 லட்ச ரூபா பணத்துக்காக எங்கள் வீட்டு டாக்குமெண்ட்டை நான் கொடுத்துட்டேன், இப்போ அந்த டாக்குமெண்ட்டை மீட் எடுக்கணும்னா எனக்கு 20 லட்ச ரூபா பணம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், உடனே இல்லைம்மா எந்த டாக்குமெண்ட்டும் இல்லாமல் நான் பணம்லாம் தர முடியாதுமா, நீ கிளம்பு அப்படின்னு சொல்லவும், தீபாவுக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. எப்படியாவது 20 லட்ச ரூபா பணம் இருந்தால் தான் டாக்குமெண்ட்டையும் மீட்டெடுக்க முடியும், அதே மாதிரி கல்யாணத்தையும் நடத்த முடியும், இதுக்கு இவ்வளோ பணத்துக்கு நான் எங்கே போவேன், யாருமே தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு தீபா ரொம்பவே சோகத்தோடு இருக்கிறாங்க. அடுத்தது திவாகர் வந்து இந்த விஷயத்தை வந்து அவங்க கேள்விப்பட்டதுமே அப்போ அவருக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. உடனே அவரும் வந்து சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ திவாகர் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி தீபான்னு ஒரு பொண்ணு வந்து உங்ககிட்ட 20 லட்ச ரூபா பணம் கேட்டாள் அப்படின்னு கேட்கும்போது ஆமா அப்படிங்கிறாங்க. நான் தரமாட்டேன்னு சொல்லிட்டேன், எந்த வித டாக்குமெண்ட்டும் இல்லாமல் நான் எப்படி கொடுக்க முடியும் அப்படிங்கும்போது, இல்லை நீ 20 லட்ச ரூபா பணத்தை நீ கொடுக்குற அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆமா நான் சொல்றேன் அப்படிங்கும்போது, என்னங்க அண்ணா நீங்க சொல்லிட்டா நான் கொடுக்காம இருப்பேனா என்ன அப்படின்னு சொல்லும்போது, அந்த 20 லட்ச ரூபா பணத்தை இந்த மாதிரிக்கு ஒரு ரெஸ்டாரண்ட்டில் வச்சு நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவளை அங்கே நீ வரவழைச்சிரு அப்படிங்கவும், அதனால என்ன வரவழைச்சிருது அப்படிங்கிறாங்க. வந்ததுமே கூல்ட்ரிங்க்ஸ்ல இந்த மாதிரிக்கு மருந்தை கலந்து அவளுக்கு குடிக்க வச்சிரு, அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துல வந்து போலீஸ்காரங்க வருவாங்க, அவளை வந்து இந்த மாதிரிக்கு ஒரு தப்பான ஒரு பொண்ணுன்னு சொல்லிக்கிட்டு அவளை வந்து நம்ம வந்து இது பண்ணிடணும் அப்படின்னு சொல்லவும், இது கெட்டதுமே இதனால எனக்கு எந்த பிரச்சனையும் வந்துடாது அப்படின்னு சொல்லும் போது, நான் இருக்கும்போது நீ எதுக்கு கவலைப்படுது அப்படிங்கவும் உடனே அவரும் சரி அப்படின்றதாங்க. அடுத்ததான் பார்த்து தீபாவுக்கு அவங்க ஃபோன் பண்ணுறாங்க. உடனே வந்து அவங்களும் சொல்லுங்கள் சார் அப்படிங்கும்போது, இங்கே பாருமா 20 லட்ச ரூபா நீ பணம் கேட்டிருந்தேல உனக்கு தரலான்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படிங்கவும், இது கிட்டதுமே தீபா ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன சார் டாக்குமெண்ட்லாம் கேட்டீங்க, அப்புறமா வந்து இப்போ உடனே தாரேன்னு சொல்லிட்டீங்களே அப்படின்னு சொல்லவும், அப்போ வந்து இல்லைம்மா உன்னுடைய நிலமையெல்லாம் என்கிட்ட நீ சொன்னதுக்கு அப்புறமா நான் வந்து யோசனை பண்ணி பார்த்தேன், சரி உனக்கு உதவலான்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டேன், அதனால தான் 20 லட்ச ரூபா பணத்தை உனக்கு தாரம் அப்படிங்கவும், சரி சார் நான் எப்பவுமே வரட்டுமான்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை இல்லை இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு நீ வந்துரு அப்படிங்கிறாங்க. என்ன சார் அங்கே வர்றதுக்கு அப்படிங்கும்போது, நான் இப்போ அங்கே தான் இருக்கிறேன், அதனால நீ அங்கே வந்துரு அப்படின்னு சொல்லவும், வந்தேன்னா 20 லட்ச ரூபா பணத்தை நீ வாங்கிட்டு போயிடல அப்படின்னு சொல்லும் போது, உடனே தீபாவும் வந்து எப்படியாவது நம்மளுக்கு கல்யாணம் நடந்துட்டா போகிறோம், இந்துமதி கிட்ட நம்ம கை நீட்டி நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தீபாவும் உடனே சொல்லி சம்மதிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா தீபா அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்போ கிளம்பும் போது அவங்க அப்பா வந்து நீ எங்கம்மா போற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், போகும்போதே அவர் கேட்டுட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு நான் என் ஃப்ரெண்டை பார்க்க போறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு போய் சொல்லிட்டு அவங்க கிளம்புறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க சொன்ன அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருந்தாங்க. இங்கே பார்க்கும்போது திவாகர் வந்து இந்த மாதிரிக்கு ஃபோன் பேசிட்டு இருக்கிறத ஜெயந்தி வந்து கேட்டிருந்தாங்க. கேட்டதுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏதோ ஒன்று தப்பாக நடக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கவும், ஆனால் தீபான்னு சொல்லி அவங்க நினைக்கல. ஆனால் ஏதோ தப்பாக அவர் பேசுறத பார்த்தாக்கி ஏதோ ஒரு பொண்ணை வந்து இவர் சிக்க வைக்க போறாரு போலுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே வந்து எப்படியாவது இந்த பொண்ணை இவர்கிட்ட இருந்து காப்பாற்றணும் அப்படின்னு இந்துமதிகிட்ட வந்து அவங்க சொல்றதுக்காக வராங்க. அப்போ இந்துமதிக்கு தன்னுடைய அக்கான்னு சொல்லி தெரியாது. அப்போ வேற ஏதோ ஒரு பொண்ணு வந்து இவங்க வந்து இவங்களால பாதிக்கப்பட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்துமதி கிட்ட சொல்றாங்க.
எப்படியாவது அந்த பொண்ணை காப்பாற்றணுமா இவர்கிட்ட இருந்து அப்படின்னு சொல்லவும் உடனே இந்துமதிக்கு என்ன பண்ணுதுன்னு தெரியல. இவ்வளோ மோசமானவங்களா இவங்க அப்படிங்கும்போது இதை விட மோசமானவங்கம்மா இவங்க வந்து எந்த எல்லைக்கும் போகப்பட்டவங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே இந்துமதிக்கு என்ன பண்ணுதுன்னு தெரியல. அப்போ வந்து ஜெயந்தி சொல்றாங்க, இந்துமதி நீ மட்டும் தனியாக போகாத, ஏன்னா உனக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடக்கூடாது, கர்ணா கிட்ட சொல்லு அப்படிங்கும்போது உடனே கர்ணா கிட்ட சரின்னு சொல்லிட்டு அவங்க இந்துமதி கர்ணா கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி ஒரு பொண்ணுக்கு ஆபத்து, நான் வந்து காப்பாற்ற போறேன், நீயும் வா அப்படின்னு சொல்லும் போது இதெல்லாம் உனக்கு தேவை அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இதுவே வந்து உன் அக்கா தங்கச்சின்னா நீ பேசாம இருப்பே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது உடனே கர்ணாவும் வர்றதுக்கு சம்மதிச்சிருந்தாங்க. அடுத்து இங்க பார்த்தோம்னா தீபா வந்து இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருந்தாங்க. வந்ததுமே வந்து அவங்க பணம் தருவாங்கன்னு சொல்லிட்டு சந்தோஷத்தோட வரவும் இந்தாம்மா அந்த கூல்ட்ரிங்க்ஸை குடி, நான் போய் பணத்தை எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லும் போது உடனே தீபாவும் சரின்னு சொல்லிட்டு அந்த கூல்ட்ரிங்க்ஸை குடிக்கிறாங்க. குடிச்சதுமே அவங்க கொஞ்ச நேரத்தில் அப்படி தூங்குன மாதிரி ஆகவும் அடுத்ததான் அவர் வராரு. வந்ததுமே பரவாயில்லையே நம்ம கொடுத்த கூல்ட்ரிங்க்ஸ் உடனே வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருச்சு போலுக்குன்னு சொல்லிட்டு அப்ப திவாகருக்கு ஃபோன் பண்றாங்க. நீங்க சொன்ன மாதிரிக்கு செஞ்சு முடிச்சுட்டேன், அந்த பொண்ணு தூங்குன மாதிரிக்கு இருக்கிற அப்படிங்கவும் இதுதான் எனக்கு வேணும், இப்ப பாரு கொஞ்ச நேரத்துல அவளை எவ்வளவு அசிங்கப்படுத்துத, இது அவளுக்காக இல்ல அந்த இந்துமதிக்காக அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே பார்த்தோம்னா அவங்க போலீஸுக்கு ஃபோன் பண்றாங்க. இங்க பார்த்தோம்னா இந்துமதியும் கர்ணாவும் வந்து அந்த இடத்துக்கு வந்திருந்தாங்க. வந்ததுமே அங்க ரூம் கதவை திறந்து பாக்குறாங்க. பார்க்கும்போது தீபா அங்க இருக்கிறாங்க. தீபா பார்த்ததுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ நம்ம அக்காவையே அந்த மாதிரிக்கு அடைச்சு வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே பார்த்தோம்னா இந்துமதியும் அவங்க கர்ணாவும் வந்து அவங்க தீபாவை காப்பாத்துறதுக்காக வரும்போது அப்ப காப்பாற்ற விடாம அவங்க தடுக்கிறாங்க. கர்ணா போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. அடிச்சு எடுத்து அங்க வந்து தீபாவை காப்பாற்றவும் கரெக்டா போலீஸ்காரங்களும் அங்க வந்திருந்தாங்க. அப்போ உடனே வந்து அவங்க நினைச்சிருந்தாங்க நம்ம அக்காவை இந்த மாதிரிக்கு மாட்ட வைக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி திவாகர் பண்ணியிருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் வந்து இந்துமதி புரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதே நேரத்துல தன்னுடைய அக்காவையும் காப்பாத்திருந்தாங்க. அப்ப கர்ணா கிட்ட சொல்றாங்க, பாத்தியா இவங்க ரெண்டு பேரையும் பத்தி நீ இப்பமாவது புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லி கேட்கவும் உடனே கர்ணா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் இவ்வளவு மோசமானவங்களா இருப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை
அப்படின்னு வந்து கர்ணா நினைக்கும். இப்போ இந்துமதி வந்து கர்ணா கிட்ட சொல்கிறாங்க, பாரு நானும் எங்கள் அக்கா என் குடும்பமும் என்ன பண்ணணும், எங்கள் அக்காவை இந்த மாதிரிக்கு வந்து அவங்க வலைக்குள்ள வீழ்த்தி அது மட்டும் இல்லாமல் இப்படி தப்பான பொண்ணுன்னு சொல்லிக்கிட்டு இந்த மாதிரிக்கு பண்ண பார்த்தாங்களே, இவங்களாம் நல்லா இருப்பாங்களே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்துமதி கர்ணா அவங்க திவாகரையும் கிருபாவையும் பற்றி அவங்க கர்ணா கிட்ட சொல்லவும் இது கிட்டதுமே கர்ணா ஆவேசத்தோட நேராக அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. போனதுமே எதுக்காக நீங்கள் இப்படி பண்ணினீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க திவாகர் கிட்ட கேட்கவும் உடனே திவாகர் வந்து என்னடா என்ன எதிர்த்து பேசிட்டு இருக்கிறீ அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது ஆமாம் உங்களை தான் நான் எதிர்த்து பேசுகிறேன், இத்தனை நாள் உங்களை அண்ணன் அண்ணன்னு சொல்லிக்கிட்டு நான் எவ்வளோ நம்பிக்கையாக இருந்தேன், ஆனால் நீங்கள் இன்னைக்கு இந்த அளவுக்கு மோசமாக நடந்துப்பீங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கிறாங்க. இதனால பார்த்தோம்னா திவாகர் கிருபா இவங்களுக்கு எதிரியா கர்ணா மாறி இருந்தாங்க. அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம்.